என் அன்பு குழந்தையே, மிக பெரும் நன்மை உன்னை தேடி வரக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. நீ நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய நேரம் இது. உன் வாழ்க்கை உன் வசப்படக்கூடிய நேரம் இது. நீ யாரையெல்லாம் தேடி காத்திருந்தாயோ, எதையெல்லாம் தேடி காத்திருந்தாயோ அத்தனையும் உன்னை வந்து சேரக்கூடிய அற்புதமான பொற்காலம் இது. உன் வாழ்விற்கான அத்தனை ரகசியத்தையும் நான் உனக்கு ஆங்காங்கே சொல்லிக் கொடுத்திருக்கின்றேன். அதன்படி நீ சென்றதால் மிக பெரிய நன்மையை வரவேற்கப் போகின்றாய். நிச்சயம் நீயும் நானும் பூர்வ ஜென்ம பந்தத்தில் இருக்கின்றோம். உன்னை சுற்றி இருக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உன் மனதிற்குள் நான் உனக்கு அவ்வப்பொழுது சொல்லிக் கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றேன். இவ்வழி செல், அவ்வழி செல்லாதே, இப்படி நடந்து கொள், அப்படி நட என்று ஒவ்வொரு கணமும் நான் உனக்கு வழிகாட்டியாக இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாம் கோபப்படாமலும் பெரிதாக நினைத்து மனதில் போட்டு வருத்தப்பட்டு கொண்டு இருக்காமலும் இருந்தால் நிம்மதி உனக்கு சொந்தமாகும். நிலையில்லாத வாழ்க்கையில் நிரந்தரமாக ஏதாவது கிடைக்குமா என்று போராடி கொண்டிருக்கின்றாய். நிரந்தரமான மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும் என்று இக்கணம் சொல்லத்தான் வந்தேன். இது எவ்வளவு பெரிய விஷயம்! இன்பமும் துன்பமும் கலந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டும் நிரந்தரமாகுமா? அது சாத்தியமா? இந்த சாய்நாதனின் முன்னால் அத்தனையும் சாத்தியம். அதிகப்படியான துன்பங்களை அனுபவித்து விட்டாய், நீ பட்டது போதும். உன் கனவு மெய்ப்படும். மிக பெரிய அளவில் சோதனைகளை எல்லாம் சந்தித்து விட்டாய். என்னை பக்தியோடு வணங்கி கொண்டிருக்கின்ற காரணத்தால் எல்லா சோதனைகளையும் நான் இக்கணம் முடித்து வைத்தும் இருக்கின்றேன். உன்னுடைய விருப்பம் எல்லாம் நிறைவேறக்கூடிய சூழல் உனக்கு சாதகமாக அமைந்திருக்கின்றது. நீ கேட்ட அத்தனையையும் வரமாக கொடுத்து மகிழ்வேன். எதை செய்ய வேண்டுமோ அதை இனி எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் நீ செய்தே தீருவாய். மனதிற்குள் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அத்தனையும் விலகி இதை செய்யலாம் என்று ஒரு முடிவெடுத்து செய்வாய். அது வெற்றியில் முடியும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் ஏதாவது உன்னை சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்களே என்று அவர்களின் மீது உன் கவனத்தை செலுத்தாதே. உன் வாழ்க்கைக்கு வெற்றியை எது கொடுக்குமோ, எது சந்தோஷத்தை கொடுக்குமோ, எது உன் லட்சியமோ அந்த பாதையில் பிறரை பற்றிய கவனம் இல்லாமல் நீ சென்று கொண்டே இருக்க வேண்டும். பல குறுக்கீடுகள் வரலாம், தடைகள் வரலாம், பிரச்சனைகள் உதாகரமாக வெடிப்பது போல தோன்றலாம். ஆனால் அத்தனையும் தோரணை மட்டும்தான். எதுவும் நிஜமல்ல. காணல் நீர் போன்றது உன்னை பயமுறுத்த வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அவற்றையெல்லாம் சிறிதும் மதிக்காமல் துச்சமென நினைத்து உன் முயற்சிகளை நீ செய்வாயானால் மிகப்பெரிய வெற்றி உனக்கு சொந்தமாகும். எதுவுமே என்னால் செய்ய முடியவில்லையே அப்பா, எந்த பக்கம் நான் சென்றாலும் எனக்கான கதவு அடைகட்டு இருக்கின்றதே என்று நினைக்காதே. கதவை தட்டு, என் கரங்கள் திறக்கும். வெற்றிக்கான கதவு அது.
மிஞ்சமிருக்கும் நாட்களையாவது நான் நலமாக வாழ வேண்டும். நாட்கள் சென்று கொண்டே இருக்கின்றது. எத்தனை நாட்கள் நான் காத்திருந்தேன், இன்னும் கிடைக்கவில்லையே என்று புலம்பிய நேரம் முடிந்து விட்டது. உன் மனதிற்கு சற்று அமைதியை கொடு. உன் முயற்சிகள் எல்லாவற்றையும் நீ செய்து விட்டாய். உடலும் மனமும் சோர்ந்து போய்விட்டது. போதும், இனி ஒரு முயற்சியும் நீ செய்ய வேண்டாம். அத்தனையும் பலன்களாக உனக்கு அடுக்கடுக்காக உன் கைகளில் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். உனக்கான வேலைகளை உன்னுள் இறங்கி இனி நானே செய்வேன். உன் செயல்பாடுகள் இனிமேல் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். உனக்குள் இறங்கி நான் அத்தனை வேலைகளையும் சிறப்பாக செய்து முடிப்பேன். உன் இலக்கு எதுவோ அதை நீ சுலபமாக பெறுவாய். சற்று ஓய்வெடுத்துக்கொள், வேடிக்கை மட்டும் பார். உன் கரங்கள் இனி அமைதியாக இருந்தால் போதும். என் கரங்கள் உன் கரங்களாக மாறி அத்தனை வேலைகளையும் இனி செய்ய தொடங்கிவிடும். காலமும் நேரமும் கூடி வந்திருப்பதால் அத்தனை இன்பங்களும் உன்னை தேடியும் வரும். போராட்ட காலம் முடிந்து அந்த போராட்டத்திற்கான வெற்றியை நீ பெறக்கூடிய காலகட்டம் இது. நீ தேடி சென்றது எல்லாம் உன்னை தேடி தானாக வரப்போகின்றது. கரடு முரடான பாதையாக இருந்த உன் வாழ்க்கை பாதை மிகவும் லேசாக மென்மையாக மாறும். உன்னை பார்த்து சிலர் பொறாமை கொள்ளக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கை உயரும். உன் நிலையை பார்த்து கேலியும் கிண்டலுமாக இருந்தவர்களெல்லாம் ஆச்சரியப்பட இருக்கின்றார்கள். அவமான பேச்சுகளை எவ்வளவு சந்தித்தாய்? அளவுக்கு அதிகமான விமர்சனங்களை உன் மீது கொட்டினார்களே, அத்தனையும் கேட்டு அமைதியாகத்தானே இருந்தாய். என் அன்பு குழந்தையே, அவர்களே வியப்படையக்கூடிய அளவிற்கு நீ வளர்வாய். மனதிற்குள் இருக்கக்கூடிய தாழ்வான எண்ணங்களை அகற்றிவிடு. உன் வாழ்க்கை பூங்கா வனமாக, பூந்தோட்டமாக, அழகானதாக மாறிக்கொண்டிருக்கின்றது. உன்னுடைய மனதின் விருப்பங்களை நான் நிறைவேற்றி கொடுப்பேன். எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது, கிடைத்து கொண்டிருக்கின்றது என்று மன நிறைவோடு மட்டும் நீ உன்னுடைய நாட்களை கொண்டு செல். உன் இலக்கை சுலபமாக அடைய நான் வழி செய்து விடுவேன். எல்லா நன்மைகளும் இனி உனக்கு ஒவ்வொன்றாக கிடைக்கும். தைரியமாக தன்னம்பிக்கையோடு இரு. எந்த ஒரு பயமும் வேண்டாம். தோல்வியெல்லாம் வரும் போகும். இறுதி முடிவு உனக்கு வெற்றிதான். உன்னுடைய பலம் பல மடங்கு கூடும். பலவீனமாக இருந்த நாட்களெல்லாம் முடிந்தது. பலவீனமாக இருந்ததால் தானே பிறர் உன்னை அந்த அளவிற்கு பேசினார்கள். இனி உன்னுடைய உடலும் மனமும் வலிமை பெறும். அத்தனை வலிமையும் உனக்குள் இருந்து வெளிப்படும். உன் நிழலாக நான் இருந்து உன்னுடைய வாழ்விற்கு துணை தருவேன்.
உன்னை பின் தொடர்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் எந்த ஒரு பயமும் வேண்டாம். வெற்றி பாதையில்தான் பயணம் செய்கின்றாய். நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். என்னிடம் கேட்டது நிச்சயம் கிடைக்கும். இவ்வளவு நாள் நீ நம்பிக்கையோடு காத்திருந்தாய். அந்த காத்திருப்பு எதுவும் வீண் போகவில்லை. காத்திருந்த அத்தனை விஷயமும் கை கூடி வரப்போகின்றது. என் மீதான நம்பிக்கை, அன்பு, பொறுமை, அதற்கான பலன் இது. காலம் கனிந்து வந்து வெற்றி கனியை உன் கரங்களில் கொடுக்கப் போகின்றது. தப்பாமல் தவறாமல் அதை பிடித்து கொள்வாய். நீ நினைப்பது நடந்துவிடும். எல்லாம் உன்வசமாகும். என்னுடைய வாக்கை அனுதினமும் கேட்கக்கூடிய உன்னுடைய வாழ்க்கை நலப்படும். நான் வைத்த அத்தனை சோதனை பரீட்சையிலும் நீ வென்று காண்பித்திருக்கின்றாய். கடந்து வந்த பாதை கடினமானது. இனி கடக்கப் போகும் பாதை மென்மையானது. உன் மனம் பக்குவப்பட்டு விட்டது. இனி எந்த ஒரு கவலையும் இல்லை, பயமும் இல்லை. உன்னுடைய எதிர்காலம் மிகவும் சிறப்பானது. எந்த ஒரு எதிர்மறை எண்ணங்களும் இல்லாமல் நேர்மறை எண்ணங்களோடு உன்னுடைய ஒவ்வொரு நாளையும் கடந்து வா. எந்த ஒரு கவலையும் இல்லை. உன்னை அரவணைத்து காக்க உன் சாயி நான் இருக்கின்றேன். ஒரு முறை நீ கேட்டால் கூட அத்தனையையும் கொடுக்க தயாராக இருக்கின்றேன். உனக்கான வெற்றி பாதையில் நீ பயணம் செய்ய ஆரம்பித்து விட்டாய். வெற்றி பயணம் இனி உன் வாழ்க்கையில் தொடங்கிவிட்டது. எதை பற்றி கவலைப்பட்டாயோ அது உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை இனி கொடுக்கும். எல்லா நேரமும் உனக்கான நல்ல நேரமாக மாறும். சிரித்து மகிழ்ந்து சந்தோஷமாக உன் வாழ்க்கை இனி வாழ்வாய். நல்லது நடக்கும்.